அன்பு நேயர்களே வணக்கம். தெய்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்த ஒரு அற்புதமான படம். சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் சினிமா தயாரிப்பாளர் என்பதை தாண்டி அவர் மிகச்சிறந்த முருக பக்தர். மருதமலைக்கு ஏராளமான திருப்பணிகளை செய்தவர். எப்பொழுதும் முருகா முருகா என்கின்ற ஒரு வார்த்தையைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். பெரும்பாலும் சட்டைப்படாத உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் என்று சொல்லலாம். ஆரம்பத்தில் அவர் ஒரு துணை நடிகராக இருந்தார். பிறகு தயாரிப்பாளராக மாறினார். எம்ஜிஆரை வைத்து நிறைய படங்களை எடுத்தார். எப்படி வந்து பீம்சிங் வந்து சிவாஜி கணேசனை வச்சு பாவரிசையிலே படங்கள் எடுத்தாரோ அதே போல இவர் வந்து தேவர் பிலிம்ஸ் சார்பிலே தாய் என்கிற ஒரு வரிசையிலே படங்கள் நிறைய எடுத்தார். தாயை காத்த தனையன், தாய் சொல்லை தட்டாதே, இப்படியெல்லாம் நிறைய ப படங்களை எடுத்தார். பிறகு விலங்குகளை வைத்து படங்களை எடுத்தார். ஏன் இந்தி படங்களை கூட தயாரித்தார். அதற்கு பிறகு அவர் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் என்று முருகனுடைய கதைகளை எல்லாம் வரிசையாக எடுத்துக்க ஆரம்பித்தார். எப்படி A P Nagarajan, K S Gopalakrishnan இந்த வரிசையிலே தேவர் தனக்கென ஒரு பாணியிலே முருகனுடைய கதைகளை எடுத்து படங்களாக எடுக்க ஆரம்பித்தார். அந்த வரிசையிலே இந்த தேவரின் தெய்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஜெமினி கணேசன், ஏவிஎம் ராஜன், சிவகுமார், சவுகார் ஜானகி இவர்களெல்லாம் நடித்த அருமையான ஒரு படம். இதில் ஆறுபடை வீடுகள், அந்த ஆறுபடை வீடுகளினுடைய கதையை சொல்வது போல அமைந்த ஒரு படம். இதற்காகவே அவர் ரொம்ப மெனக்கிட்டு அப்பொழுது மிக பிரபல்யமான முருக பக்தராகவும் உபன்யாசகராகவும் இருந்த திருமுருக கிருபானந்த வாரியாரை கௌரவ ஒரு வேடத்திலே நடிக்க வைத்தார். அவருடைய தோற்றம் அப்படியே வைத்துக்கொண்டு அவர் கதையை சொல்வது போல அந்த கதையை நகர்த்தி கொண்டு சென்றார். இதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா, ஆறுபடை வீட்டிலே நடக்கக்கூடிய விசேஷங்களை எல்லாம் காட்டுவார். அதோடு இணைந்துதான் கதை செல்லும். குன்னக்குடி வைத்தியநாதன் அருமையாக இசையமைத்திருப்பார். இதிலே ஆறு படை வீடுகளிலேயும் பிரபல்யமான பாடகர்கள் நேரடியாக தோன்றி பாடுவது போல காட்சியை அமைத்திருப்பார். அதிலே முதல் பாடலாக அப்பொழுது பிரபல கர்நாடக இசை பாடகராக இருந்த மதுரை சோமுவை பாட வைத்திருப்பார். அவர் திரைப்பட பாடல்கள் பாடுவது கிடையாது, மிகச்சிறந்த கர்நாடக இசை வித்வான். இருந்தாலும் அவர்களையும் Soolamangalam sisters, T M Soundararajan, Govindarajan, ஏன் பெங்களூர் ரமணி அம்மாள், பித்துக்குளி முருகதாஸ், இப்படி கொஞ்சம் கூட எதிர் அந்த அந்த காலத்திலே இவர்களெல்லாம் திரைப்படத்திலே பாடுவார்கள் என்பதை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதுவும் ஒரு சோதனை முயற்சி தான் அப்போது. இதிலே உள்ள பாடல்களை எல்லாம் கவியரசு கண்ணதாசன் தனக்கே உரிய முறையிலே எழுதியிருப்பார். இதிலே முதல் பாடலாக வருகின்ற இந்த மருதமலை மாமணியே முருகையா என்கிற பாடல் இன்றைக்கு கூட ஒரு வெற்றிகரமான ஒரு பாடலாக உலா வருகிறது. இப்பொழுது கூட பழனி மகாநாட்டிலே, முருகர் மகாநாட்டிலே இதை ரொம்ப பேர் பாடினார்கள். ஏனென்றால் இது மிக எளிதாக ஜனங்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாடல். மதுரை சோமு தனக்கே உரிய குரலிலே இந்த பாடலை பாடியிருப்பார். அது பல்லவி இப்படி ஆரம்பிக்கும். மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா. இதுதான் பாட்டு. இது ஒரு சுவாரஸ்யமான கதையை இந்த இடத்திலே சொல்வார்கள். கண்ணதாசன் பாடல் எழுதுவதற்காக தேவர் காத்திருந்தார். அப்பொழுது ஒரு நாள் அவருக்கு பல்வேறு வித வீரம் வேலைகள், குறிப்பாக அவருடைய மகனுடைய திருமணம் என்று நினைக்கிறேன். அதற்காக அவர் பணத்தை அங்கும் இங்கும் எதிர்பார்த்து அவர் காத்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த பாடல் கம்போசிங்காக வந்து உட்காருகிறார். அது ஒரு நெருக்கடியில் தான் வந்து உட்காருகிறார். உட்கார்ந்தவுடனே அந்த சூழ்நிலையை சொல்லி குன்னக்குடி வைத்தியநாதன் அதனுடைய பல்லவிக்கான மெட்டை வாசித்து காண்பித்தவுடன் முதல் வரியே மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா என அருமையான வரி. அங்கே தேவர் நின்று கொண்டிருக்கிறார். இது ஏதோ தனக்காகவே எழுதப்பட்ட வரி என்று நினைத்து கொண்டு தேவரின் குலம் காக்கும் வேலையை அவர் நம்புகிறார். முருகப்பெருமான் தான் தன்னுடைய தொழிலை தன்னை காப்பாற்றுகிறான் என்பது அவருடைய அழுத்தமான நம்பிக்கை. அது பாடலாக வந்து ஒலித்தவுடன் அந்த பல்லவியை அப்படியே நிறுத்திவிட்டு உள்ள பீரவை திறந்து கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்து வந்து கண்ணதாசன் கைகளிலே ஒரு தாம்பாளத்தட்டிலே வைத்து கொடுத்தார் என்பார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், சில வார்த்தைகள் நம்மை அப்படியே மயங்க வைக்கும், கையிலே உள்ளதை கொடுக்க வைக்கும். தேவர் தேவரின் குலம் காக்கும் குலதெய்வமாக இருக்கக்கூடிய அந்த மருதமலை முருகன் தேவரினுடைய தொழிலை காப்பாற்றுவதற்காக அவர் நிறைய இவருக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை அந்த ஒரு வரியிலே சுட்டு காட்டுவதாக நினைத்து கொண்டு ரொம்ப அற்புதமாக அவர் வந்து அதை உணர்ச்சிகரமாக தான் நினைத்து கண்ணதாசனுக்கு அள்ளி தந்தார். அவருடைய தேவையும் அப்படி இருந்தது. இது தெய்வாதீனம் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவரின் குலம் காக்கும் என்று சொன்னால் தேவசேனாதிபதியான முருகனை சொன்னாலும் கூட சாண்டோ சின்னப்பா தேவர் என்கிற அந்த நயம் தெரிகிறதல்லவா, அதற்காகவே அவர் அதற்கு ஒரு தொகையரா அமைத்திருப்பார். ரொம்ப அற்புதமான தொகையரா. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை, கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை. ஏனென்றால் இதை கோயம்புத்தூர் சைடு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சீதோஷ்ண நிலை ஜில்லுன்னு தான் இருக்கும். அதோட அந்த மருதமலை இன்னும் குளி குளுமையாக இருக்கும். அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை, தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கு மலை எந்த மலை, அந்த மலைதான் தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும். தேவாதி அப்படின்னு சொல்லிட்டு தேவரெல்லாம் சாண்டோ சின்னப்ப தேவர் அவரும் தேடி வருகின்ற மருதமலை. அந்த மருதமலையே அவர் விடாம ஆரம்ப காலத்திலே போயிட்டு வருவாராம்.
அது அடுத்தது பார்த்தீங்கன்னா, மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உன் மங்கள மந்திரமே, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. அதுக்கப்புறம் எழுதிவார் பாருங்க. ஏன்னா தேவர் வந்து நன்றி மறக்காம அந்த மருதமலை முருகனுக்கு நிறைய திருப்பணிகள் செய்தார். அதை ஒரு சரணத்திலே சுட்டி காட்ட வேண்டும் அல்லவா? கோடிகள் குவிந்தாலும் கோ மகனை மறவேன், தலைவனாகிய முருகப்பெருமானை மறக்க மாட்டேன். நாடியன் வினை தீர நான் வருவேன், அஞ்சுதல் நிறைமாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டுவேன். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும் என்கிற இருக்குது இல்லையா? இந்த அஞ்சு ஆறு என்கிற வார்த்தையை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்துவார். நாடியன் வினை தீர நான் வருவேன், அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டுவேன். அதுக்கப்புறம் தான் இந்த தாள கதியை குன்னக்குடி வைத்தியநாதன் மாற்றுவார். அதுவரை சீராக போகக்கூடிய சர்வலகல போகக்கூடிய அந்த ரிதம், அந்த தாளத்தை மாற்றுவார். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், பக்தி கடலன பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன், பரமனின் திருமகளே பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறுமுகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. இதுவரை ரொம்ப அற்புதமாக சொன்னவர் வயலில் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓடை போன்ற ஒரு மெட்டை அமைத்து காண்பித்தவுடன் அந்த வயலினுடைய ஓடை, அந்த சப்தம், அந்த ரசம், அதற்கு இணையாக கவியரசு கண்ணதாசனுடைய கனித்தமிழ் வந்து விழும். பனியது பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. எப்படி அதாவது நடைமாற்றம், சந்த மாற்றம், மெட்டு மாற்றம், தாள மாற்றம் இத்தனையும் ஈடு கொடுத்து கவியரசு கண்ணதாசன் எழுதிய மிக அற்புதமான வரி. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது, வருவாய் குகனே வேலையா என்று கம்பீரமாக உச்சஸ்தாயிலே மதுரை சோமு அந்த நிறைவாக இந்த வரியை பாடி முடித்தவுடன் மனம் அப்படியே சிலிர்க்கும், உடம்பெல்லாம் மயிர்க்குச்செறியும். அவ்வளவு அற்புதமான பாடல். ஒரு பாட்டு தான் சோமு பாடினார். ஆனால் அவரை உச்சாணி கொம்பிலே ஏற்றி வைத்த பாடல் இந்த பாடல்.